அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எந்த நாயன்மாரை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த அரிவாட்டிய நாயன்மாரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நாயனார் ஒரு தீவிரமான சிவபக்தர். அது மட்டும் இல்லாமல் இவர்தான் சிவபெருமானுக்கு சாப்பாடு படைப்பார். இவர் பெரும் செல்வந்தர். இவருக்கு என்னைக்கு பூஜை பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, தை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்துல தான். இவர் செல்வந்தராக இருந்தபோது சாமிக்காக சாதம் கீரையெல்லாம் செஞ்சு கடவுளுக்கு போய் நெய்வேத்தியம் பண்ணுவார். இதை பார்த்த சிவபெருமான் இவரை சோதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். அதனால இவரை ஏழ்மை நிலைக்கு கொண்டு வரார். அவர் ஏழ்மை நிலையிலும் சிவபெருமானுக்காக வேலையெல்லாம் செஞ்சு சிவபெருமானுக்கு சாப்பாடை படைச்சார். யோசிச்சு பாருங்க, முதலாளியா இருந்தவரு சிவபெருமானுக்காக தொழிலாளியாய் சிவபெருமானுக்கு உணவை படைக்கிறார். இன்னைக்கு நம்ம இந்த நாயன்மாரை பத்தி தான் பார்க்க போறோம். பார்ப்போமா?
அரிவாட்டாய நாயனாருக்கு ஒரு நாள் எங்கே தேடி பார்த்தாலும் வேலையே கிடைக்கல. ஐயோ வேலை கிடைக்க மாட்டீங்க, வேலை கிடச்சி வேலை செஞ்சு அவங்க கொடுக்குற நெல்லை வாங்கிட்டு போய் வீட்டில் சாதமாக்குனாதான் சிவபெருமானுக்கு படைக்க முடியும், இப்போ வேலையே கிடைக்க மாட்டீங்க அப்படின்னு வந்துட்டுருக்கார். பசி வேற. பார்த்தா ஒரு இடத்துல நிறைய பேர் நிற்கிறாங்க. சரி அங்கே போய் ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்டு போப்போன்னு போய் கேட்குறார். அவங்களும் அறுவடை பண்ணுற வேலை இருக்குன்னு சொன்னோடனே நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அந்த உச்சி வெயிலில் அறுவடை பண்ணி அவங்க கொடுக்குற நெல்லை வாங்கிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு போகிறார். வீட்டுக்கு போய் அவர் மனைவிட்ட கொடுத்து சீக்கிரம் இது சாதமாக்கு அப்படின்னு சொல்லிட்டு தோட்டத்துக்கு போய் கீரையெல்லாம் பறிச்சுட்டு வந்து இந்தா இதையும் வச்சு ஏதாவது கூட்டு அந்த மாதிரி ஏதாவது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறார். அதுக்கப்புறம் அவங்க மனைவியும் எல்லாம் பண்ணோடனே கணவனும் மனைவியும் சேர்ந்துட்டு கோயிலுக்கு போகிறாங்க. வேக வேகமாக போகிறாங்க. ஏ சீக்கிரம் வா, சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணும், அதுக்கு நேரமாயிடுச்சு அப்படின்னு நாயனார் சொல்கிறார். மனைவியும் வேக வேகமாக வராங்க.
ஏற்கனவே அவங்க ரொம்ப நாளாக சாப்பிடல, அந்த உச்சி வெயில் வேறங்கிறனால ரெண்டு பேரும் அப்படியே மயங்கி கீழே வெளில போகிறாங்க. ஐயோ கணவன் விழுறாரே அப்படின்னு சொல்லிட்டு மனைவியை போய் கணவரை பிடிக்கிறாங்க. ஐயோ மனைவி விழ போறாளேன்னு சொல்லிட்டு நாயனார் போய் அவர் மனைவியை பிடிக்கிறார். பார்த்தா ரெண்டு பேரும் கீழே விழுந்துடுறாங்க. சிவபெருமானுக்கு படைக்க வேண்டிய சாதம் எல்லாம் கீழே விழுது. இதை பார்த்தாலே நாயனார், ஐயோ என்னாலதான் சிவபெருமானுக்கு படைக்க வேண்டிய சாதம்லாம் கீழே விழுந்துருச்சு, இனி நான் உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு ஒரு கத்தி எடுத்து அவர் கழுத்தை வெட்ட போறார். பார்த்தா ஒரு கை வந்து அவர் தடுக்குது. யாருடா நம்மளை தடுத்தான்னு திரும்பி பார்த்தா அங்க சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். இன்று முதல் நீயும் உன் மனைவியும் நாயன்மார்கள் வரிசையில் போற்றப்படுவீர்கள் அப்படின்னு சொல்றார். இதே மாதிரி நாளைக்கு ஒரு நாயனாருடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.